ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாள்பட்ட வறட்டு இருமல், சளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஒரு பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு திப்பிலி எடுத்துக்கலாம். இது கூடவே ஏலக்காயும் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், லேசாக வறுத்தா போதும். இந்தமாரி வறுத்தோன்னே இதை மிக்சி ஜார்லேயோ அம்மியிலே வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிற வாசி நான் அம்மியிலே சேர்த்துக்கிறேன். நிறைய இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஏலக்காயில் உள்ள விதையை மட்டும் நீக்கிட்டு அந்த விதையை மட்டும் சேர்த்து அரைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே பொடி பண்ணலாம். இந்த பொடியை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு வறட்டு இருமல் இருக்கோ அப்போல்லாம் ஒரு டீஸ்பூன் தேனில் இந்த ஒரு பொடியை சேர்த்து காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையே உங்களுக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.